SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கும் மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்துலதான் சஞ்சாரம் செய்கிறார். பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சதுர்த்தி திதி கூடிய சனிக்கிழமை என்பதனால் வன்னி மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ நீங்க தேடி கண்டுபிடிச்சாவது ஒரு வன்னி மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை இன்னைக்கு போய் பாருங்க. அஷ்டமத்துல இருக்கக்கூடிய சந்திரன் ஏழரை சனியில இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்த்தி திதியில சனிக்கிழமை வர்றதுல ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதனால விநாயகருக்கு வன்னி மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை 12 முறை வலம் வருவது மிகவும் விசேஷம். இன்னைக்கு சனிக்கிழமை நிறைய பேருக்கு ஹாலிடேயா இருக்கும். ஆஃபீஸ் போறவங்க கொஞ்சம் உங்களுக்கு வந்து உங்க ஸ்கெடியூல் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிதளவுக்கு எந்தவித பாதிப்பே இல்லை அப்படிங்கும் பொழுதும் இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சில மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். அரிசி தானம் செய்வது நல்லது இன்றைய நாளில். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். 7ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் காதலர்களுக்கும் மற்றும் புதுமண தம்பதிகளுக்கும் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய குழப்பங்கள் தீரும். இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய நாளாக அமைகிறது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணமாக இருக்கும். இது மனதிற்கு மிகவும் சந்தோஷமும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு பழைய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று செலவுகள் உண்டு. இன்று தங்கம் வெள்ளி வாங்குவது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். கடகராசி அன்பர்கள், ராசியில் குரு பகவான், ராசிநாதன் சந்திரன் 5ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பது இந்த சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் இன்று தீபம் ஏற்ற இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம், குறிப்பாக தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை என்றாலும் இன்றைய நாளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சகோதர சகோதரிகளிடத்தில் வந்து போகலாம்.
சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறார். கூடவே செவ்வாய் புதன். ராசியில் கேது இருப்பதனால் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு சுபாவங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குடும்ப பாரங்களும் குறையும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். வியாபாரிகளுக்கும் இன்று நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி வர விநாயக பெருமானையும் மற்றும் முருகப் பெருமானையும் வழிபாடு செய்யலாம். கந்த சஷ்டி காலத்தில் இன்று முருகனை வழிபாடு செய்ய எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். துலாம் ராசிக்காரர்கள், இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் ராசியில் இருப்பது இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை காணலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இன்றைய நாளில் மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பரிபூரண ஆசீர்வாதத்தை தருவார். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். சதுர்த்தி திதியான இன்றைய நாளில் உங்களினுடைய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்று விநாயகரை வழிபாடு செய்து மற்றும் முருகனை வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றி அடையும். இன்று ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது புதிய நபர்களை சென்று சந்திப்பதோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மகர ராசி நேயர்கள், இன்று பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு அவிட்டம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். குடும்பத்திலேயும் இன்று நல்ல ஒரு மன அமைதியை நீங்கள் பார்க்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலமாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். 5ஆம் இடத்தில் குரு பகவானும் பாக்கியத்தில் சந்திரனும் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று விநாயக பெருமானையும் முருக பெருமானையும் வணங்க எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் நீச்சமாக இருப்பதால் அதற்காக அவர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
ஜென்ரலா இந்த சூரியன் நீச்சமா இருக்குது. ஐப்பசி மாசம் பிறந்தவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் தகப்பனிடத்தில் சில மனக்குறைகள் இருக்கலாம். ஒண்ணு, சின்ன வயசுலயே தகப்பனை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இல்ல அப்பாவோட மனஸ்தாபங்கள் வரலாம். இல்ல அப்பா கூடவே வளராமல் இருக்கலாம். அப்பாவுக்கும் பையனுக்கும் குறிப்பாக பெண்கள் விஷயத்துல இல்ல, பிள்ளை குழந்தைகள், ஆண் குழந்தைகளாக இருந்தால் தகப்பனிடத்தில் நிறைய மன வேற்றுமை இருக்கும். டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நிறைய இருக்கும். ஸோ அப்பா இருக்கிற இடத்துல பையன் இருக்கிற மாட்டாரு, பையன் இருக்கிற இடத்துல அப்பா இருக்க மாட்டாங்க. அண்ட் அப்பா சொன்னதை பசங்க கேட்கவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூரியனுக்கும் தன்னுடைய, அதாவது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு மன போராட்டம்னு சொல்லலாம். ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை தானம் செய்யலாம். இந்த ஒரு மாத காலமும் சூரியனுக்கான பரிகாரம் அப்படிங்கும் பொழுது ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறது ரொம்ப விசேஷம். அண்ட் இந்த ஐப்பசி மாதமே சூரியனுக்கு வந்து பலம் குறைவு, அதனால்தான் மழை நிறைய வந்துட்டே இருக்கும். ஸோ சூரியனை காலை வேளையில் அந்த சூரிய உதயத்திலையும் சரி சூரிய அஸ்தமனத்திலையும் சரி சூரிய பகவானை வணங்குறது ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.